அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் எங்கள் பண்ணையில் விளைஞ்ச தேங்காவையும் மற்ற தேங்காவுக்கும் என்ன வித்தியாசங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது நம்ம வெளியே இருந்து கடையில் ஒரு தேங்காய் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இதோட அளவும் நாங்கள் எங்கள் பண்ணையில் விளைஞ்ச தேங்காவோட அளவும் ஒரே மாதிரி இருக்கிற ரெண்டு தேங்காவை நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது இந்த ரெண்டு தேங்காவையும் ஒரே அளவு உள்ள டம்ளரில் உடச்சி ஊற்ற போகிறோம். எவ்வளோ தண்ணி இருக்குங்கிறத நம்ம முதல்ல பார்க்க போகிறோம். முதல்ல நான் எடுத்துக்கிறது வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த தேங்காய். இதை இப்போ உடச்சி ஊற்றி எவ்வளோ தண்ணி இருக்குன்னு பார்க்கலாம். கிட்டத்தட்ட அரை டம்ளர் அளவுக்கு இந்த தண்ணி இருக்குது. தேங்காவை நார்மலாக மரத்துலேருந்து ஐம்பத்தஞ்சிலேருந்து அறுபது நாளில் பறிப்பாங்க. ஆனால் நாங்கள் எங்கள் பண்ணையில் வந்து தேங்காவை பறிக்கிறதில்ல. கிட்டத்தட்ட நூறு நாளைக்கு மரத்தில் இருக்கிற தேங்காய் விழுறதை தான் நாங்கள் பிறக்கிறோம். இந்த பண்ணையில் விளைஞ்ச தேங்காவை உடச்சி ஊற்றியாச்சு. இதில் தண்ணி வந்து ரொம்ப கம்மியாகவே இருக்குது. இப்போது நம்ம இந்த தேங்காவோட பருப்போட அளவையும் ஒப்பிட்டு பார்க்கலாம். நூறு நாளைக்கு மேலே இருந்த தேங்காங்கிறனால இந்த தேங்காய் நல்லா விளைஞ்சிருக்கிறதுனால அதோட பருப்போட அளவும் ஜாஸ்தியாக இருக்குது. பாருங்கள், கடையில் விளைஞ்ச தேங்காவோட பண்ணையில் விளைஞ்ச தேங்காவோட பருப்பு அதிகமாக இருக்குது. இதை நம்ம இப்போது ஒரு ஸ்கேல் வச்சு மெஷர் பண்ணி பார்க்கலாம். இந்த கடையில் வாங்கின தேங்காய் பார்த்திங்கன்னா பத்து எம்எம் அளவுக்கு இதோட பருப்போட அளவு இருக்குது. இப்போ எங்கள் பண்ணையில் விளைஞ்ச தேங்காய் பார்த்திங்கன்னா பதிமூணுலேருந்து பதினாலு எம்எம் வரைக்கும் இருக்குது. அதாவது முப்பதுலேருந்து நாற்பது சதவீதம் அதிகமாகவே இந்த பருப்போட அளவு இருக்குது. விளைஞ்ச தேங்காங்கிறதுனால இதோட பருப்போட அளவும் சுவையுமே கூடுதலாகவே இருக்குது. இயற்கை முறையில் எந்த ஒரு ரசாயன உரங்களும் கலக்கப்படாத தேங்காய் இது. நன்றி.